வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று வண்ணதாசன் அவர்களின் அந்தந்த தினங்கள்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. ஒரு லோயர் மிடில் கிளாஸில் நடக்கக்கூடிய ஒரு நாளை பொழுதின் சுவாரஸ்யந்தான் இந்த கதை. சமீபத்தில் வந்த படம் கூட பறந்து போன்ற ராம் அவர்களின் இயக்கத்தில் வந்த படம் ஏறக்குறைய இந்த மாதிரி கருத்தை தான் பிரதிபலிக்குது. ஒரு குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம வேறு வழி இல்லாமல் சொல்லக்கூடிய பொய்கள் அது மூலம்தான் அவங்க பழகுறாங்க. குழந்தைங்க முன்னாடி பொய் சொல்லிட்டோமேன்ற குற்ற உணர்வு பெற்றவங்களுக்கு எப்படி எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. வண்ணதாசனுடைய வழக்கம் போல் அந்த சுற்றுச்சூழலையும் அற்புதமாக கதையாக்கப்பட்டிருப்பார். கதையை வாசிக்கட்டுமா? வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே கால் தானாக அடுப்பங்கரைக்குள்ளே போயிட்டு அடுப்படிக்கும் ரெண்டாங்கட்டுக்கும் இடையில உள்ள நடையில் உட்காந்துக்கிட்டு என்ன காப்பி ரெடியா அப்படின்றது மாதிரி பார்த்தார். விடிஞ்சது விடியாதமா சொல்லணும்னு எங்கே இருக்குது, லாட்ரி சீட்டு கடை எங்கே இருக்குன்னு புறப்பட்டு போய் படிச்சுட்டு வர்ற அளவுக்கு அப்படி என்னதாயா பேப்பரில் அச்சடிச்சிருக்கான்? இந்த காப்பியை ஊற்றிக்கிட்டு போனால் என்னோடய கடையை மூடலாம்ல, இனிமேல் எப்போ கல் போட்டு எ தோசை சுட்டு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு? மனைவியினுடைய குரல் கற்பனையாக அவருக்குள்ளர ஓடுச்சு. இது வரைக்கும் லட்சம் தடவை அதை அவளும் கேட்டிருப்பா. சரி, நாளைக்கு உதயத்திலிருந்து டான்னு ஒரு டம்ளர் காப்பியை உங்ககிட்ட வாங்கி வாயில் ஊற்றிக்கிட்டு அப்புறம் வெளியே புறப்படுறேன் அவரும் ஆயிரம் தடவை சொல்லியிருப்பார். ஆனால் எல்லா நாட்கள்லுமே அப்படி கேட்பு கேட்குறதுக்கும் பதில் சொல்கிறதுக்கும் ஹாஸ்ய உணர்ச்சியும் உற்சாகமும் இருக்குது. ஒரு நாளை போல் இன்னொரு நாள் இருக்கிறதே கஷ்டமாக போயிடுது. படுத்திருக்கும் போதே ஆயிரம் மண்டை இடியோடு படுத்திருப்போம். விடிஞ்சு எந்திரிக்கும் போது ஆயிரத்தி ஓராவது மண்டை இடியாக இருக்கும். அம்மா கட்டுன்னு மூத்த பொண்ணு வேப்பங்கொழுந்த அரைச்சி பத்து போட்ட முகத்தோட பல் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்த பையன் இருபது பைசாவுக்கு இம்புட்டு போல் கருப்பட்டியை வாங்கிட்டு வந்து நிற்பான். இதை எப்படி கொதிக்க வச்சு யாருக்குன்னு காப்பி போட? பச்சை பிள்ளைய தொண்டையை நினைக்க கூட காணாது. இது கசங்குன தாழும் கருப்பட்டியுமா நீட்டுவா. முழுங்கியும் முழுங்காமலும் பார்த்துக்கிட்டு கூட கொஞ்சம் வாங்கிட வேண்டியது தானே, கருப்பட்டிக்கும் ரேஷன் வந்த மாதிரி நாலனாவுக்கு எட்டனாவுக்கும் எதுக்கு வாங்கிட்டு வர சொல்லுதே, உன் தரித்திரம் உன்னை விட்டு போகாது. இப்படி பேசின பழக்கத்திலும் தனக்குத்தானே படுற சிறுமையிலையும் மன கஷ்டத்துலையும் ஒரு சொல்லு கடைசியில் கூடுதலாக வந்து விழுந்துரும். சொல்லிட்டு ஐயையோன்னு மனசை துடிச்சிக்கிட்டு அவளை பார்ப்பார். ஆமாம், சிப்பம் சிப்பமாக நீங்கள் அரை வீட்டில் கொண்டாந்து இறக்கி வச்ச கருப்பட்டி கசஞ்சு கட்டரும்பு மொச்சிக்கிட்டு கிடக்கு. அது வம்பா போட்டுன்னு தான் நான் நாலனாவுக்கும் எட்டனாவுக்கும் புறவாசல் வழியாக ஆள் விட்டுக்கிட்டு இருக்கேன். அலையுதுகளை ஆற்றிக்கிட மாட்டாம. பதிலுக்கு நாலு வார்த்தை கேட்டாலோ படபடன்னு சண்டைக்கு வந்தாலோ ஒன்றும் தோணாது. இவ அப்படி ஒன்றுமே சத்தம் போட மாட்டா. வெங்கலப்பானை கீர்னது மாதிரி முகம் நடுங்கி பார்வையை இறுக்கிக்கிட்டு உட்காந்துருப்பா.
இந்த வார்த்தையெல்லாம் இந்த மனுஷன் பேசலை. இந்த சம்பளம், இந்த சம்பளத்தை மீறி நாலு பக்கமும் உதச்சிக்கிட்டு கிடக்கிற வாழ்க்கை இந்த மனுஷனை இப்படி பேச சொல்லுது. இவன் நம்மக்கிட்ட பிரியமாக தான் இருக்கான். பிரியமாக இருந்தே நாலு குழந்தைங்களையும் பெத்தான். இப்போவும் பிரியத்துக்கு குறைச்சல் இல்லை. எப்போவாவது ஒரு வார்த்தை சொன்னாலும் பக்கத்தில் வந்து உட்காந்தாலும் உருகி போகிற மாதிரி தான் நடந்துக்கிறான். சில சமயம் விடிய விடிய முழிச்சுக்கிட்டு மூத்த பிள்ளையோட தலையையும் கடைசி பையனுடைய உடலையும் வரி கொடுத்துக்கிட்டு பிரியமாக பேசிக்கிட்டு இருப்பான். வெளிப்படையாகவே வாய் விட்டு கூட புகழ்வான். உனக்கெல்லாம் இந்த பதினஞ்சு வருஷம் என்னத்தை செஞ்சுருக்கேன் செம்பகம், உழைச்சி உழைச்சி அடுப்படியோட அடுப்படியாக தேஞ்சே போயிட்ட, ரத்தம் சுண்டி போச்சு. கல்யாணம் ஆன சமயத்தில் கூட சந்தோஷமாக இருந்தியோ என்னமோ. பெரிய குடும்பம், மாமனார் மாமியார்னு பத்து பேருக்கு மத்தியில் அப்போவும் நசஞ்சிக்கிட்டு தான் இருந்த. இப்போ தனியாக வந்த ஏழு எட்டு வருஷத்துலேயும் நான் உன்னை ஒன்றும் அப்படி கோபுரத்தில் ஏற்றி வச்சிடல. அடுப்படியை விட்டால் இந்த தொட்டில் அப்படின்னு உனக்கு அல்லும் பகலும் சரியாக போயிட்டுருக்கு. நீயும் பெருக்கி தூத்து இந்த வீட்டை பழிச்சுன்னு வச்சிடலான்னு தான் பார்க்குற. மூத்திரச்சம் காலத்தை விடிய முந்தி நினச்சி காயப்படத்தான் செய்கிற. ஆனால் துட்டு எல்லாத்துலேயும் பேசுது. அது இல்லைன்னா வீடு முழுசும் தூசும் தும்புமா தான் கிடக்கும். இப்படியே பேசிக்கிட்டு போய் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப அதிக வருத்தம் அல்லது சந்தோஷப்பட்டுக்கிட்டே கடைசியில், உன் கெட்டிக்காரத்தனத்துக்கு நீ இருக்க வேண்டிய இடமே வேற, எனக்கு வாழ்க்கப்பட்டு நையணும்னு இருக்கு, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லுவான். இதை சொல்லும்போது முகம் மரக்கட்டை மாதிரி ஆயிடும். இதுக்கும் அவன் வாயை திறக்கிறது இல்லை. அப்படி சொல்லாதீங்கன்னு மறுக்கிறதும் இல்லை, அழுகிறதும் இல்லை. உதற முடியாமல் எல்லாரையும் கவ்வி முழுங்குற அந்த வாழ்க்கையின பிடி மாத்திரம் நிஜம்ன்றது போல அவள் படுத்துக்குவா. செத்த சவமாக தூங்கியும் போயிடுவா. இந்த தூக்கம் ஒன்று தான் சதம். இந்த தூக்கத்தை விட்டுட்டு தானே யோசிக்க ஆரம்பிச்சிட்டா பிச்சு பிடுங்கிக்கிட்டு எல்லாம் ஞாபகம் வந்துடும். கல்யாணம் ஆன சமயம் அப்படி வந்துக்கிட்டு தான் இருந்தது. இருந்திருந்தா போல் வீட்டு சொந்தக்காரங்க வீட்டு ஊஞ்சல்லேருந்து ரேடியோ கேட்ட ஞாபகம் வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் உதவியாக இருக்கக்கூடும்னு தையல் படித்த ஞாபகம் வரும். டைப்ரைட்டிங்கில் ஜிஓ அடிக்கிற வரை படித்த ஞாபகம் வரும். காற்றுல ஆள் உயரத்துக்கு ஒரு மானசீகமான டைப்ரைட்டர் மரப்பெட்டி அடுப்புக்கு நேரு மேலே தொங்குறது போல் கற்பனை பண்ணிக்கிட்டு விரலை மடக்கி மடக்கி இப்போ அடித்தா கூட இன்னும் விரல்கள் சரியான இடத்துக்கு போய் திரும்புது. As I am suffering from fever என்று பள்ளிக்கூட நாட்களில் லீவ் லெட்டரையே அப்படி ஒவ்வொரு தடவையும் அடித்து பார்த்தது சிரிப்பாக இருக்கும். இப்போ அந்த சிரிப்பு கூட மங்கி போயிடுச்சு. கத்திரிக்கோலையும் துணியையும் கொடுத்தா சிலும்பல் இல்லாமல் ஒழுங்காக வெட்ட முடியுமான்னு கூட தெரியல. நாலு பிள்ளைகளும் ஆன பிற்பாடு இதுவரை வாங்காத தையல் மிஷினை இனிமே வாங்க போகிறதும் இல்லை. தையல் மிஷின், டைப்ரைட்டர்னு சாமான்கள் ஞாபகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த முகம் மறந்து போச்சு. அநேகமாக கல்யாணத்துக்கு முன்னாடி ஆற்று தண்ணீர் பிடிக்க போகும்போதெல்லாம் சைக்கிள் கடையிலேருந்து இவளையே பார்த்துக்கிட்டு இருந்த கணேசனோட முகம், இவளுக்காக காற்று கிடந்து இவளுக்காக பளிச்சுன்னு உடைகள் உடுத்தி இவ போன சினிமா தேட்டரில் பெஞ்சு டிக்கெட்டுக்கு அடுத்த வகுப்பில் முதல் வரிசையில் உட்காந்து இவளையே பார்த்துக்கிட்டு இவ வளவில் இருந்த பையன் ஒருத்தனை சிநேகம் பிடிச்சி சட்டுன்னு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு வேலை கிடச்சி வேற ஊருக்கு போனதோட எல்லாம் நின்று போச்சு. இவளுக்கு மாத்திரம் அந்த முகத்தின் துரத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கொம்புகளை பாய்ச்சறதுக்கு குனிந்த தலையோட துரத்திக்கிட்டே வர்ற காட்டு மிருகம் போல.
அவளை கொஞ்ச நாள் அந்த முகம் அலைக்கழிச்சுது. அப்புறம் அதையும் தொலைச்சு போச்சு. மலை மலையிலிருந்து கழட்டி கழட்டி ஒவ்வொன்றா வீசுறது போல இந்த வாழ்க்கையின் வீச்சு எல்லாத்தையும் பிடுங்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்தந்த தினங்கள் மட்டும்தான் நிஜம் போல. முன்னும் பின்னும் மற்ற ஒரு நிலைக்கு வந்து அதிக நாளாயிருச்சு. அதிகபட்சமாக போனால் கூடுமான வரை பொறுமையாக இருக்கலாம். மற்றவங்கள்ட்ட பிரியமாக இருக்க முயற்சி பண்ணலாம். மற்றவங்க எல்லார்கிட்டமும் கூட முடியல, கணவன்கிட்ட மாத்திரமாவது பிரியமாக இருக்க முடியுது. அவங்ககிட்ட மாத்திரம்தான் பெருந்தன்மையாக நடக்க முடியுது. குழந்தைகள்கிட்ட கூட எரிச்சலும் கோபமும் தான் வருது. குழந்தைங்க என்ன செய்யும்? பாவம், குழந்தைங்களால் முடிஞ்சது அது குழந்தைகளாக இருப்பது தான். அதுகள்கிட்ட கூட எப்படி பெரிய மனுஷனுடைய சுபாவத்தை எதிர்பார்க்க முடியும்? அப்படியும் கூட பெரிய பையன் ரெண்டு தோசை போதும்னு சில சமயம் சொல்ல தெரிஞ்சுக்கிட்டான். வயிறு முட்டை சாப்பிட்டா அவன் நாலு தோசை கூட சாப்பிடுவான். இன்னும் ரெண்டு தோசையை சாப்பிடாதுன்னு அவனையும் ஒரு கையை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூர்மையான கிழிக்க தயாராய் நிலையில் உள்ள நகங்கள் வளர்ந்த அந்த கையைத்தான் இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்ட முடியல. விரட்ட முடியாம தான் கோபம் எரிச்சல்லாம் வருது. இந்த கோபத்தில் எரிச்சலில் அடிபடுறது பொம்பளை பிள்ளைங்க தான். ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட அப்படி அடிபட்டது வெறும் உப்பு போறாத விஷயம். அதுக்கு போய் அடி. ஏதோ பழைய பொங்கல் வாழ்த்த தம்பி வச்சிருந்திருக்கான். மாட்டுக்கு பொட்டு வைக்கிற மாதிரி கையில் தாம்பாளமும் கற்பூரமும் ஒருத்தி நிற்கிற அந்த படத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க கிழிச்சு போட்ட குப்பையிலிருந்து சின்னவன் எடுத்து தன்னோட தமிழ் புஸ்தகத்துக்குள்ளே வச்சுருந்தான். அதை கொண்டா பார்த்துட்டு தர்றேன்னு பொம்பளை பிள்ளை கேட்டுது. காட்ட மாட்டேன்னு புஸ்தகத்தை மூடிக்கிட்டான் பையன். கொண்டா ஏன் படம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தந்துருந்தேன்னு மறுபடியும் கேட்டுது. முடியாது போன்னு பையன் புஸ்தகத்தை காலுக்கு கீழே இருந்த பைக்கெட்டுக்குள்ளே வைக்க போனான். இவ சிரிச்சுக்கிட்டே அவனும் சிரிச்சுக்கிட்டே ஒருத்தட்டிருந்து ஒருத்தர் இழுத்ததுல தமிழ் புஸ்தகத்தினோட மயில் படம் போட்ட அட்டை டர்ன்னு கிழிஞ்சு போச்சு. அது வரைக்கும் தானும் விளையாட்டில் கலந்துக்கிட்டது போல் அடுப்படியிலிருந்தே பார்த்துக்கிட்டு இருந்த செண்பகத்துக்கு புஸ்தகம் கிழிஞ்சதை பார்த்ததும் எல்லாம் போய் புஸ்தகத்தினுடைய விலை ஞாபகம் வந்துருச்சு. தன்னோட கஷ்டத்தை அது மேலும் சீண்டி விட்டது போன்ற உணர்வில் நேராக எழுந்து போய் பொம்பளை பிள்ளையின் முதுகில் ஒரு அறை வச்சான். அதை தொடர்ந்து கையை பிடிச்சி வெடுக்குன்னு நிறுத்தி தொடையில திருகினான். எதுக்கு மோதி புஸ்தகத்தை கிழிச்ச? பொட்ட கழுதைக்கு அவ்வளோ வாங்காரமா? மேலும் அரைஞ்சா. நான் கிழிக்கலம்மா, புஸ்தகம் தானாக கிழிஞ்சிட்டது. அழுகையும் அழுகையை விட பயமும் நிறைந்த குரல்ல அது சொல்ல ஆரம்பிச்சது. பொய், முளைச்சு மூணு இலை விடலை, அதுக்குள்ள பொய். நான் பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன் நீ கிழிக்கிறத, அப்புறம் என்ன பொய்? ஏன் அப்படி அதை போட்டு அடிக்கிறோன்றது செண்பகத்துக்கு தெரியல. தன்னையே கண்ணாடியில் பார்த்த மாதிரி, தான் மிருதுவெல்லாம் கலன்று இம்சப்பட்ட முகத்தை காட்டுனது மாதிரி, அல்லது தன்னை போலவே இதுவும் பொண்ணா பிறந்து தன்னோட வாழ்க்கையை விட மோசமான வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறது போல உணர்ந்து எல்லாம் இப்படி நடந்துக்கிறோமா தெரியல. எதனால இப்படி பண்ணுறோன்னு அவளுக்கே புரியல.
பெரியதாகதாகத்தான் அடியையும் வலியையும் கோபத்தையும் மறக்க தெரியல. சிறு பிள்ளைகள் உடனடியாக மறந்து போயிருதுங்க. இத்தனை அடிபட்டதை அது ஞாபகம் வச்சிருக்க மாதிரியே தெரியல. சந்தோஷமாக இருக்குது, பிரியமாக இருக்குது, தம்பியோட விளையாடுது. இவ அவ்வளவு துணியையும் துவைக்கிற சமயம் அடிப்பம்புக்கு குறுக்கான்னுட்டு தோல் ரெண்டும் இத்து போகிற மாதிரி தண்ணீர் அடிக்குது. காது அறுந்து போன பிளாஸ்டிக் வாளி அலம்ப அலம்ப தூக்கிக்கிட்டு வருது. இப்படி எங்கேயோ பேப்பர் பார்க்கன்னு போயிட்டு நடையில் வந்து காப்பிக்கு இவர் உட்காந்துருக்க இந்த பொழுதுல கூட அது கை குழந்தைய தாக்காட்டிக்கிட்டு வாசல் முழுதும் நடக்குது. எங்க தோத்தோ எப்படி சத்தம் போடும்? அதுக்கு தெரிந்த வித்தையை காட்டி பிள்ளையினுடைய அழுகையை மாற்றிக்கிட்டு இருக்கு. சட்டுன்னு தூரத்தில் அழாதப்பா அழாதப்பான்னு கேட்குற இந்த குழந்தை சத்தத்தின் மிருதுவிலையும் அன்புலையும் மனம் கலங்கி போகுது. ஒரு ஒரு தாழ்வாரமாக அது இப்படி சொல்லிக்கிட்டே நகர்றது குரலுடைய நகர்வுலையும் தெரிந்தது. தன்னுடைய குழந்தைங்க இப்படி ஒருத்தரை ஒருத்தர் தேத்திக்கிட்டு அன்பாக இருக்கிறத இந்த கால நேரத்தில் உணர்றது கூட ஒரு அபூர்வமான சக்தியை அவளுக்கு கொடுத்தது. இதில் ஒன்றுமே இல்லை. இதுக்குத்தான் தான் எவ்வளவு நெகிழணும்னு அவளுக்கு தோணுச்சு. காப்பி குடித்த கையோட தோட்டத்துக்கு போயிட்டு அப்புறம் பல் தேய்ச்சின்னு வழக்கம் போல் துவங்குற கணவனுடைய நாள் இன்னைக்கும் ஆரம்பிச்சிருச்சு. அவள் தோசைக்கல்லை போடணும். மரப்பொடி அடுப்பு கணிஞ்சிட்டதோ என்னவோ. அண்ணாச்சி இல்லையா வீட்டில்? வாசலில் குரல் கேட்டுது. பழகுன குரல் தான். பலசரக்கு கடையிலேருந்து பாக்கி வசூல் பண்ண வர்ற ஆள் வந்திருக்கு. முகத்தை பார்க்காமலேயே நிச்சயமாயிருச்சு. ரெண்டு மாதம் பாக்கி அப்படியே நிற்கிது. இப்போவும் முடியாது. எப்போ பணம் கொடுக்க தோதுப்படும்னு தேதி சொல்லவும் முடியாது. இந்த பள்ளத்தை நிரப்ப அடுத்த பள்ளம்னு தோண்டிக்கிட்டே போய் நிற்கிறதற்காவது மேடு மிஞ்சுமான்னு மனசில் தோணி போச்சு. அண்ணாச்சி, மறுபடியும் குரல் வந்தது. இதை எதிர்கொள்ளத்தான் வேணும். சமாதானமாகவும் நயந்தும் சீக்கிரம் கொடுத்துடுறதாகவும் சொல்லணும். அப்படி சொல்வதற்கு முழுதா தன்னை தயார்படுத்துகிற வார்த்தையோட ஆரம்பிச்சா. புறவாசல்ல பல் தேய்ச்சி கொண்டிருக்க கணவனுக்கு கேட்குற மாதிரி கொஞ்சம் சத்தமாகவே பேசினான். அவங்க வீட்டில் இல்லையே, இப்போ தான் எங்கேயோ வெளியில் புறப்பட்டு போனாங்க. ஆரம்பித்த பிறகு மற்றதெல்லாம் மடமடன்னு சொல்லிட முடிஞ்சுது. வீட்டில் ஒன்று இல்லாட்டி ஒன்று ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டாவது திருப்பி கொடுத்துறதானே நாளையும் பின்னையும் உங்கள் கடையில் வந்து நிற்கிறதுக்கு முகம் இருக்கும். எல்லாம் தெரியத்தான் செய்யுது. அவங்களும் சொல்லாத நாள் இல்லை. முடியாத குறை தான். நேரில் கடைக்கு ஒரு நடை வந்து சொல்லிட்டு வந்தால் தேவலைன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி சொல்ல போகிறேன்னு கூச்சமாக இருக்குன்னு. கூச்சத்தை பார்த்தாலும் முடியாது. நீங்களும் வம்பா இப்படி வீட்டுக்கு வந்து அலையும்படியே ஆயிட்டுது. வந்ததும் சொல்லுதேன், கடையில் வந்து என்னன்னு கேட்டுக்கிட சொல்லுதேன். உங்களுக்கு தான் வீண் சிரமம். செண்பகம் அவனை பார்த்தும் பாராமலும் சிரிக்க வேண்டாத இடங்களில் கொஞ்சம் சிரிச்சும் சொல்லி முடிச்சான். வந்திருந்தவன் இவன் சொன்னது அத்தனையும் நம்பி விட்டது போல ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு, அப்போ அண்ணாச்சி வந்தால் வர சொல்லுங்க, செருப்பை மாட்டிக்கிட்டு போனான். அவன் மறைகிற வரைக்கும் பார்த்துட்டு திரும்பினவளுக்கு அது வர தன்னோட பெரிய பொண்ணு இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தது தெரிஞ்சுது. இவ்வளோ நேரம் இங்கேயா நின்றுக்கிட்டு இருந்த? புள்ளை எங்கே காணோம்? இதுக்கு முந்தின நேரத்தில் ஏற்பட்ட குறுகலையும் கேவலத்தையும் சிலுப்பி உதறிக்கிறது மாதிரி கேள்வி கேட்டான். அப்பா கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு தூணாக சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டு உள்ளே போயிட்டு.
அப்பா இல்லைன்னு பலசரக்கடைக்காரன்ட்ட தான் சொன்ன பொய்யை ஏற்றுக்கிற அளவுக்கு திடீர்னு பெரிய மனுஷி ஆயிட்டது போலவும், அந்த வாழ்க்கையின் முதல் அடியை சப்தமின்றி வாங்கி கொண்டது போலவும் அவளுக்கு தோணுச்சு. இந்த நிஜத்தை தாண்ட முடியாது போல செண்பகம் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அப்படியே நின்னான். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு வண்ணதாசன் அவர்கள். ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பீப்புளுடைய அன்றாட செலவுகளையே அவங்களால பார்த்துக்க முடியாத நிலைமையில் தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய எரிச்சலை யார் மேலே காட்டுறதுன்னு வேறு வழியே இல்லாமல் குழந்தைங்க மேலே காட்டக்கூடிய ஒரு குடும்ப தலைவியை பற்றி இதை விட அழகாக எப்படி சொல்ல முடியும்? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.